அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைகிறது எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மார்ச் இரண்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானம் ஆகிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாரங்க இந்த மாதத்தின் இறுதியில் வக்ரகதியில் திரும்புகிறார் அது மட்டுமல்லாது காசியின் அதிபதி வலுவிழந்து நீச்ச நிலையில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தில் பெரும்பான்மையான நாட்கள் இது ஒரு ஆதகமற்ற அமைப்பாக தான் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது எட்டாம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் பாக்கியஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் இறுதியில் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க சூரியன் மாதத்தின் முற்பகுதியில் ஒன்பதாம் இடத்திலும் பிற்பகுதியில் விடமான ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் மாதத்தின் முற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் அவர் வலுவாக பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் நுழைகிறார் இது மிதுனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி பல கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது மார்ச் மாதத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் குரு வேற்றிருக்கிறார் பல கிரக நிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகுவதும் சூரியன் சனியை விட்டு விலகுவதும் என அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதால் நிச்சயமாக பல பிரச்சனைகள் சுமூகமாக மிதனராசிக்காரர்களுக்கு தீர்வுக்கு கிடைக்கும் தற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு இசையின் அதிபதி நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கும் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார் அந்த நபருக்கு தற்போது வேலை இல்லை அவருடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே வேலை இல்லை என்பது மட்டும்தான் எந்த வேலையாக இருந்தாலும் அதை நான் செய்வதற்கு தயாராக உள்ளேன் என்று அவருடைய மனநிலையானது இருக்கிறது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கிறதுங்க அந்த வேலையில் மனநிறை சேர்ந்து பணிபுரிய ஆரம்பிக்கிறார் அப்படி பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது சில நாட்கள் செல்கின்றன சில நாட்கள் சென்றதற்கு பிறகு அந்த அவருக்கு பெரிய அளவிற்கு ஊதியம் கிடைக்கவில்லை வருமானம் அளவிற்கு இல்லை என்று வருத்தப்படுகிறாருங்க எனவே இந்த வருமான பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேறொரு வேலைக்கு முயற்சி செய்யலாம் என்று அந்த இடத்தை விட்டுவிட்டு வேறொரு வேலைக்கு முயற்சி செய்து அங்கு அதிக ஊதியத்துடன் ஒரு பணியில் அமருகிறார் அப்படி சென்றவர் எனக்கு அதிகமாக ஊதியம் கிடைக்கிறது என்று மனநிறைவு கொள்கிறாருங்க ஆனால் அந்த இடத்தில் துளியளவும் மரியாதை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தற்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக மதிப்பும் மரியாதையும் வேண்டும் என்று நினைக்கிறார் உடனே அந்த இடத்தை விட்டுவிட்டு மதிப்பும் மரியாதையும் கூடுதலாக கொடுக்கக்கூடிய இடமும் அதே சமயத்தில் வருமானத்தில் சம்பளமும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்த்து அந்த இடத்தில் பணியில் அமர்கிறாருங்க அப்படி அங்கு பணியில் அமர்ந்ததற்கு பிறகு அந்த இடத்தில் ஓய்வின்றி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது உடல்நல ஆரோக்கியமானது பாதிக்கக்கூடிய வகையில் மிக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்று சூழ்நிலை ஏற்படுகிறது எனவே இதை சமாளிப்பதற்காக இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக அந்த இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற முயற்சி செய்கிறாருங்க அப்படி மாறி அங்கு சென்றாலும் கூட ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயமாக ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்க எனவேதான் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை துல்லியமாகவும் கிரகநிலைகள் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உறுதிப்படுத்துகின்றன எனவேதான் நீங்கள் எந்த இடத்தில் பணிபுரிந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் உலகத்தின் எந்த மூளைக்கு சென்றாலும் அந்த இடத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படாது என்பதை தெளிவு துல்லியாக கிரக நிலைகள் ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை கண்டறிந்து அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக அதற்கு பக்க உறுதுணையாக கிரக நிலைகளும் செயல்படும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிக சிறந்த முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ஆனால் பிரச்சனையை கண்டு உலகின் எந்த மூலைக்கு ஓடினாலும் அவை உங்களை துரத்திக் கொண்டேதான் வரக்கூடிய தான் பார்க்கப்படுகிறது எனவே தீர்வு இல்லாத பிரச்சனையே என்று ஒன்றுமே இல்லைங்க அதற்கான தீர்வை கண்டுபிடிப்பதில் சில நேரத்தில் தாமதம் ஏற்படலாம் ஆனால் முயற்சி செய்தால் நிச்சயமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சுமூகமான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக மிதன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அதற்கு பக்க உறுதுணையாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதி அடிப்படையில் வீற்ற எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக பண பற்றாக்குறைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சிரமங்கள் விலகுவதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் செலவு அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் வரவை உயர்த்தி கொள்ளக்கூடிய வலுவான லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனி மற்றும் சூரியன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத மருத்துவ விரய செலவுகள் அது மட்டுமல்லாது செவ்வாயும் சனியும் மிக விரைவில் இணைய எனவே சற்று கூடுதல் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை நிச்சயமாக குரு விலக்கிவிடுகிறார் லாபத்தில் இந்து தருணத்தில் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் சனி வெற்றி சனி ஜீவனஸ்தானத்தில் இருப்பது பல்வேறு வகையாக வலுப்படுத்துவது தொழில் ரீதியாக மிக சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் சனி மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அவருடன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக செவ்வாய் மற்றும் சுக்கரன் இணைய போகின்றனர் மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இரண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும் ஆனால் அதே சமயம் செவ்வாயுடன் எனவே எனவேதான் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சில பணிகள் பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது அதை அறிவுபூர்வமாக எதிர்கொண்டால் நிச்சயமாக அவற்றை சமாளித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் சற்று அனைவருத்தம் சோர்வு உள்ளாகும் போது ஆர்வ குறைபாடு ஏற்படும் எனவே ஒரு பணியை ஆர்வத்துடன் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக அந்த சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் இந்த கிரகநிலைகளின் இணைவானது ஏற்படுகிறது எனவே கோல்சார விதியின் அடிப்படையிலும் ஒன்பதாம் இடத்தில் இணைவதால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லை சுக்கரன் மிக ஒன்பதாம் இடத்திற்குள் வரக்கூடிய இந்த தொழில்துறை ரீதியாக வளர்ச்சி மிக சிறப்பாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நியாயமற்ற கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கூட பாகிஸ்தானத்தில் வலுவாக சனி இருப்பதால் அனைத்தையும் மிக சிறப்பாக உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை விலகுவதற்கான வாய்ப்பும் பல்வேறு துறைகளில் இந்த தருணத்தில் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட அனைத்திலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்து தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகுவதே இந்து தருணத்தில் பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிட்டது என்ற நினைத்த விஷயங்களை கூட தக்கவைத்துக் கொண்டு வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு மிக சிறப்பாக இந்த தருணத்தில் கலைத்துறையினருக்கு அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது து அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அடமானத்தில் உள்ள நகைகளை மீட்பதற்கான யோகமும் கிடைக்கிறது பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகளில் இருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் மிக சிறப்பாக ஏற்படுகிறது அதே சமயம் மூன்றாம் நபர்கள் யாரையும் நம்ப வேண்டாங்க அவர்களால் சில சிரமம் ஏற்படலாம் அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் அதிரடியான மாற்றங்களும் பல்வேறு வகையான குழப்பங்களும் ஏற்படலாம் ஆனால் அனைத்திற்குமே தீர்வுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை அஷ்டமத்தை விட்டு விலக கூடிய சுக்கரன் தெளிவாக மிதன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெறுவதால் சற்று கல்வி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் அதே சமயம் தேர்வு நேரமாக அமைவதால் இந்த தருணத்தில் கவனசுரர்களை தவிர்ப்பது நல்ல பலனையும் அதிக மதிப்பெணையும் பெற்றுக் கொடுக்கும் மேலும் சூரியனும் மிக வலுவாக ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் சூரியனின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் சந்திரனும் மிக வலுவாக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மிதன ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிற சந்திர அஷ்டம தினங்களை தவிர மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல முறையில் மிக சிறப்பாக நடைபெறும் அது மட்டுமல்லாது ராகு கேது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மோற்றக்காரர்களான கேதுவால் சில எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றினாலும் அவற்றையும் சாதகமாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த நிலையில் மாற்றம் ஏற்படுவதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு பெண்மணிகளுக்கு திட்டமிட்ட காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும் ஏனென்றால் குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக செஞ்சிருக்கின்றன மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சீரராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்